உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த மூன்று தினங்களாகவே நாம் தமிழர் கட்சி மீது ஒரு அதிருப்தியை உருவாக்கும் விதமாக, தமிழ் தேசிய சித்தாந்தத்தை சிதைக்கும் விதமாக ஒரு சில அவதூறுகள் தொடர்ந்து வெளிவந்து கொண்டே இருக்கிறது. ரொம்ப தெளிவாக சொல்லப்போனால், நாம் தமிழர் கட்சியோட தலைமை நிர்வாகிகள் ஒவ்வொருவரும் பேசிக்கக்கூடிய குரல் பதிவுகள் அனைத்தும் ஒரு விவாதத்துக்கு உட்படுத்தக்கூடிய வகையில் சமூக வலைதளத்தில் இன்னைக்கு பரவிட்டு இருக்குது. அதில் அண்ணன் சீமான் அவருடைய குரல் பதிவு கூட நிறையா நம்மளால் பார்க்க முடியுது. இது அனைத்தையும் செய்வது யார் என்று பார்த்தா திமுகவுடைய இணையதள உறவுகள் தான். அவர்கள் தான் திட்டமிட்டு நாம் தமிழர் கட்சியோட இந்த குரல் பதிவுகள், இந்த ஆடியோக்கள் அனைத்தையுமே இன்னைக்கு சமூக வலைதளத்தில் தீவிரமாக ட்ரெண்டிங்கில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு புறம் இருக்க, நாம் தமிழர் கட்சியோட ஆதரவுங்கிற பெயரில் இருக்கக்கூடியவர்கள், தமிழ் தேசிய ஆதரவாளர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், இன்னும் நிறையா நலம் விரும்பிகள், இவர்கள் நிறைய பேர் ஒரு சில கருத்துக்கள் வந்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுக்கிட்டே வர்றாங்க. அது என்ன கருத்து அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியை இனிமேல் நம்பவே கூடாது, நாம் தமிழர் கட்சி இப்படி இருக்குதா, நாம் தமிழர் கட்சி இனிமே செயல்பாட்டுக்கு சரியா வராது, நாம் தமிழர் கட்சி மேடையில் பேசுறது ஒன்று, ஆனால் நடைமுறையில் ஒன்றா இருக்குது, நாம் தமிழர் கட்சியில் பயணித்தால் மரியாதை இருக்காது, நமக்கு தன்மானம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி நிறையா கருத்துக்களை நம்மளால் பார்க்க முடியுது. அதாவது எதிரி வந்து ஒரு முறை தான் அவதூறை பரப்புறான், ஆனால் அந்த எதிரிக்கு எதிராக இருக்கக்கூடிய நமது உறவுகள் அந்த அவதூறையை தொடர்ந்து அவங்களும் அதை பேச பொருளாக மாற்றிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த மூன்று நாளில் திமுக இந்த அவதூறை பரப்பியதன் மூலியமா தமிழ்நாட்டு அரசியலில் நிறைய மறைமுகமான செயல்பாடுகளை மறைத்து அவர்கள் நினைத்த விடயத்தை சாதித்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் இந்த மூன்று நாளில் நாம் தமிழர் கட்சியோட இந்த உறவுகள், தமிழ் தேசிய ஆதரவாளர்கள் என்று சொல்லிக்கக்கூடியவர்கள் இதை விவாதமாக மாற்றியதன் பெயரில் நம்மளுடைய நாம் இழந்தது நிறையா, நாம் செய்ய தவறியது நிறையா இருக்குது. உண்மையிலேயே நம்மளுடைய நிதானம் அங்கே இழந்து போயிருக்கிறோம், நம்மளுடைய இலக்கை நம்ம மறந்து போயிருக்கிறோம், நம்மளுடைய அநீதிக்கு எதிரான கருத்துக்கள் அங்கே வந்து நம்ம பேசாமல் போயிருக்கிறோம். நிறைய சிக்கல்களை நமக்கு நாமே உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய ஒரு ஒரு வலைதளத்தை நம்ம உருவாக்கி வைத்திருக்கோம் தான் சொல்லி ஆகணும். நாம் தமிழர் கட்சி மீது என்னமோ அவ்வளோ பெரிய ஒரு பழி விழுந்தது போலையும், அண்ணன் சீமான் அவர்கள் தலைமை ஏற்பதற்கே தகுதி இல்லாத போலையும், அண்ணன் சீமான் அவர்கள் தான் ஒட்டுமொத்த தவறுக்கும் காரணம் என்பது போலையும் எல்லாருமே இன்னைக்கு பேச தொடங்கியிருக்காங்க. அதாவது எக்ஸ்தளத்து பக்கத்தில் தன்னை ஒரு ஆயிரம் பேர் ஃபாலோ பண்ணுறாங்க, ஐயாயிரம் பேர் ஃபாலோ பண்ணுறாங்க, தான் ஒரு வலையொலி வைத்திருக்கிறோம், அதில் ஒரு பத்தாயிரம் பேர் பதினஞ்சாயிரம் பேர் தனக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்கிறதுக்காண்டி என்ன வேணாலும் பேசிடலாமா? நாம் தமிழர் உங்களுடைய ஒற்றை கருத்திற்கும் நாம் தமிழர் கட்சியோட இத்தனை ஆண்டுகால உழைப்பிற்கும் ஈடாகுமா? இல்லை, நீங்கள் சொல்வதையெல்லாம் ஏற்றுக்கொள்வதற்கு இது ஒரு சரியான காலமாக நான் கேட்கிறேன். ஒட்டுமொத்தமாக எதிரிகளுடைய என்ன திட்டமோ அதை நம்ம நிறைவேற்றி கொண்டு இருக்கிறோம். அவன் நினைத்தது என்னன்னா, ஒரு விடயத்தை நம்ம வந்து சமூக வலைதளத்தில் கொண்டாந்து விட்டோம் அப்படின்னா அவர்களுக்குள்ளேயே அவர்களை அடித்துக் கொள்வாங்க, அவர்களுக்குள்ளேயே அவர்கள் விவாதமாக்கி கொள்வாங்க அப்படிங்கிறதான். இன்னைக்கு இங்கே அப்படித்தான் ஒரு கூட்டம்ங்கிறது உருவாகி இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் ஆயிரம் கருத்துக்களை கொண்டாந்து அண்ணன் மீது திணித்தாலும் சரி, ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்கக்கூடிய அளவிற்கு நாம் தமிழர் கட்சி இந்த அரசியல் களத்துல தவறான சித்தாந்தத்தை முன்வைத்து இருக்கிறதா, தவறான அரசியலை முன்வைத்து இருக்கிறதா? இத்தனை ஆண்டு காலம் நான்கு சுவற்றுக்குள் இருந்த இந்த அரசியல் சித்தாந்தத்தை உலகத் தமிழர்கள் அனைவரும் கொண்டாடக்கூடிய வகையில் இன்னைக்கு இந்த அரசியலை பேரெழுச்சியாக மாற்றி காட்டிய ஒரு பேரு ஆற்றல் அண்ணன் சீமான் அவர்கள். ஆனால் இப்படி நினைக்கிறதுக்குள்ள எல்லாரும் ஒரு கருத்தை போட்டுட்டா நாம் தமிழர் கட்சி மீது பழி விழுந்துருச்சுன்னா நாம் தமிழர் கட்சியை சிதைத்து விடலாம் என்பது தானே. அப்ப எதிரியோட நோக்கமும் உங்களுடைய நோக்கமும் ஒன்றாக தானே இருக்குது. எதிரி வந்து நம்மளை எவ்வளவு தீவிரமாக அழிக்க நினைத்தாலும் நம்மளுடைய ஒற்றுமை தான் அவனுக்கு பெரிய பலமா தெரியும். ஆனால் நம்மளுடைய ஒற்றுமையை சிதைக்கக்கூடிய அளவிற்கு தான் அவன் செய்கிறான். இங்கே இந்த ஒற்றுமை அனைத்துமே பேசக்கூடிய நம்ம எல்லாரும் நம்ம கருத்துக்களை பரப்பிக்கிட்டு சமூக வலைதளத்தில் ஒரு அரசியல் பண்ணிக்கிட்டு நாம் தமிழர் கட்சி வந்து அப்படி பண்ணுது இப்படி பண்ணுது, தலைமை நிர்வாகிகள் மீது இவ்வளவு ஒரு புகார்கள் வந்திருக்குது அப்படின்னு திமுக நினைத்தால் என்ன வேணாலும் செய்யும் என்பது உங்களுக்கு கூடவா தெரியாது? திமுகவுடைய அரசியல் என்னங்கிறது உங்களுக்கு தெரியாது? எழுபத்தைந்து ஆண்டு காலம் இவ்வளவு தூரம் திமுக அந்த மண்ணில் நிலைத்து ஊன்றி நிற்பதற்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? பெருந்தலைவர்னு கொண்டாடக்கூடிய காமராஜர்ல தொடங்கி நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லக்கூடிய அத்தனை தலைவர்கள் முதலும் அனைவரின் மீதும் அவதூறு எனும் சேற்றை வாரி வீசி இன்னைக்கு அரசியல்ல இன்னைக்கு அசைக்க முடியாத சக்தியாக வந்து நிற்கிறது திமுக. இன்று வரை அந்த அவதூறு என்பதை தன்னுடைய மிகப்பெரிய ஆயுதமாக கையில வைத்துக்கொண்டு ஒட்டுமொத்த ஜனநாயக சக்திகளையுமே அழித்து கொண்டிருக்கிறது திமுக. இந்த உண்மைகள் அனைத்தும் அறிந்த நாம் நமக்குள்ளேயே இன்னைக்கு மோதி கொண்டு இருக்கிறோம். என் இனத்தையே கொன்றளித்த திமுக காரன் திமுக விட்டு கொடுக்க மாட்டேங்கிறான். மதத்தை வைத்து அரசியல் செய்து ஒரு தேசிய இனத்தையே அழிவுக்கு கொண்டு வரக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி, அந்த கட்சியில பயணிக்கக்கூடிய அதை விட்டு கொடுக்க மாட்டேங்கிறான். அரசியலை விட பதவியே முக்கியம் என்று பல அற்ப திட்டங்களை அனுமதித்த அதிமுக கூட தன்னோட கட்சியை விட்டு கொடுக்க மாட்டேங்கிறான். இந்திய ஒன்றியத்தில் அனைத்து துரோகத்திற்கு முதல் ஆளாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி அந்த கட்சியில் பயணிக்கக்கூடிய விட்டு கொடுக்க மாட்டேங்கிறான். ஆனால் இவர்கள் அத்தனை பேரையும் ஒரே நேர்கோட்டில் எதிர்த்து நிற்கக்கூடிய சமரசம் இல்லாமல் பயணிக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்குள்ள நலம் விரும்பிகள்னு சொல்லிக்கிட்டு ஆதரவாளர்கள்னு சொல்லிக்கிட்டு ஏன் நாம் தமிழர் கட்சி இவ்வளவு தூரம் எதிர்க்கிறீங்க? ஒரு கருத்தின் மூலியமா நீங்கள் என்ன சொல்ல வரீங்க இங்க? அவ்வளவு தூரம் அப்பழுக்கற்று நீங்கள் இருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் தனி ஒரு இயக்கம் காணுங்கள், தனி ஒரு இயக்கத்தை கொண்டு வாங்க. நாம் தமிழர் கட்சியை விட வீரியமான ஒரு தீவிரமாக உருவாக்கி காட்டுங்க. உங்களால் முடியும் நீங்கள் நம்புறீங்கன்னா தாராளமாக பண்ணுங்க. வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். இன்னைக்கு அண்ணன் மீது இவ்வளவு தூரம் நீங்கள் கேள்விகளை அடுக்கி வைத்து கொண்டே போறீங்கல்ல, நீங்கள் எல்லோரும் அண்ணனுக்கு வந்து ஆதரவு தெரிவிப்பீங்கன்னு நினைச்சா அவர் ரெண்டாயிரத்தி பத்தில் இந்த அரசியல் இயக்கத்தை ஆரம்பிச்சாங்க? இல்லை ரெண்டாயிரத்தி பத்தில் அவர் ஆரம்பிக்கும் போது நம்ம ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒன்று புள்ளி ஒன்று சதவீதம் வாக்கு வாங்குவோம், அடுத்து மூணு புள்ளி ஏழாக வா மாறுவோம், அடுத்து ஆறு புள்ளி ஏழாக மாறுவோம், அடுத்து எட்டு புள்ளி ரெண்டாக வருவோம்னு நினைத்தா அவர் வந்து கட்சி தொடங்கினார். ஐயா கருணாநிதி அவர்கள் எவ்வளவு முதுபெரும் தலைவர்களாக இருந்தாங்க, எவ்வளவு அடக்குமுறைகளை கொடுத்தாங்க, எவ்வளவு நெருக்கடிகளை கொடுத்தாங்க. அவை அத்தனையும் தாண்டி அண்ணன் திருமாவளவன் செய்யாததை, ஐயா வைகோ அவர்கள் செய்யாததை, இன்னும் எண்ணற்ற தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்கள், திராவிடத்தோடு பயணிக்கக்கூடிய, இன்னும் திராவிட இயக்கத்தில் பயணித்த துரோகிகள், இவர்கள் அனைவரும் செய்ய துணியாததை அண்ணன் சீமான் அவர்கள் இன்னைக்கு இந்த அரசியலை எதிர்த்து செய்து கொண்டிருக்கிறாங்கன்னா நம்ம எல்லோரும் ஆதரவு கொடுப்போம் அப்படின்னு நினைத்து கிடையாது. அவர் இன்னைக்கும் சொல்றது போல, என்னோட பிறவி கடமை, நான் இந்த அரசியலை நான் எடுத்து கொண்டு போகணும்னு நினைக்கிறேன், என்னை நம்பு, நான் உனக்கு இந்த இறுதி இலக்கை நான் கொண்டு போய் உன்னை நிறுத்துவேன், என்னை நம்புனீனா என் கூட வா, என்னை நம்பலையா ஓரமா நின்று வேடிக்கை பாரு, உறுதியை நான் அந்த இலக்கை தொட்டுட்டு நான் வருவேன் அப்படின்னு தான் சொல்றாங்க. அண்ணன் சாட்டை துரைமுருகன் மீது ஒரு கருத்து வருது, அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி மீது ஒரு கருத்து வருது, அக்கா காளியம்மாளை பற்றி அண்ணன் சீமான் அவர்கள் ஏதோ பேசுறாங்கன்னு ஒரு கருத்து வருது. எல்லாத்துக்கும் தலைமை முடிவு எடுக்கும், எல்லாத்துக்கும் தலைமை முடிவு எடுக்கும். தலைமை அதற்கு தானே இருக்கிறது. எல்லாருமே ஒரு கட்டத்தில் தலைமையாக மாறிட்டாங்க அப்படின்னா யாருடைய முடிவு அங்கே வந்து தீர்வை கொடுக்கும்? எல்லாருமே தலைமையாக மாறிடலாமா? அண்ணன் அவர்கள் அந்த இடத்துல இருக்கிறாங்கல்ல, அண்ணனுக்கு இந்த செய்திகள் அத்தனையும் தெரியும் தானே. தலைமை நிர்வாகிகள் அனைவரும் பொறுமை காக்குறாங்கல்ல, பொறுமை காருங்க. சமூக வலைதளத்துல ஏன் அவதூறு பரப்புறீங்க? என்ன கேட்டால் எதிரி பரப்புன அவதூறு ஒன்று, ஆனால் நலம் விரும்பிகள்னு சொல்லி பரப்புன அவதூறு நூறு. அதுதான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. எதிரி கொண்டாடுறான், சிரிக்கிறான். ஏன் அப்படின்னா உங்களுடைய அறியாமை, உங்களுடைய ஆர்வ கோளாறு. ஒரு வலைவழிலாம் அண்ணன் சீமான் அவர்கள் மீது ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் வைக்கிறார். ஆரம்ப காலத்தில் அவர் தொடங்கும் பொழுது தமிழ் தேசிய ஆதரவாளர் போன்றும் நிறையா ஆதரவுகளை கருத்துக்களை தெரிவிப்பது போல நிறையா வந்தது, நம்மளால் பார்க்க முடிந்தது. இப்போ என்னடானா வளர்ந்துட்டாராம், அது யாரோட உதவியும் கிடையாது, நம்ம என்ன வேணாலும் பேசலாம். அதான் நடுநிலையானவர்கள், நடுநிலையானவர்கள் என்பது போல நாம் தமிழர் கட்சி மீது ஒரு விமர்சனம் வைக்கிறது. திடீர்னு பார்த்தா ஒரு சில கூட்டம் பெண்களுக்கு இங்கே மரியாதையே கிடையாது, அண்ணன் சீமான் இப்படியா பேசுவாங்க அப்படின்னு ஒன்று. தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில், இந்திய அரசியல் வரலாற்றில் எந்த கட்சி சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் சரிக்கு சமமாக வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க? எந்த அரசியல் தலைவர் ஆணும் பெண்ணும் சமம் என்கிற வாதத்தை முன்வைத்து இருக்கிறாங்க? நாம் தமிழர் கட்சி இதுவரை சந்தித்த எல்லா இடைத்தேர்தல்களையும் பெண் வேட்பாளரை நிறுத்தி இருக்குது. ஏன் நிறுத்துறாங்க? ஏன் எல்லா கட்சியினரும் டம்மி வேட்பாளர் நிறுத்துறாங்கன்னு சொன்னபோது கூட அண்ணன் சீமான் அவர்கள் சற்றும் மனம் தளராமல் பெண் வேட்பாளருக்கு நான் சரிக்கு சமமாக நான் வாய்ப்பு கொடுப்பேன்னு கொடுத்தாங்களே. அண்ணன் சீமான் அவர்கள் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பரப்புரையில சொல்றாரு, என்னுடைய கட்சியோட குல தெய்வம் அக்கா காளியம்மாள்னு சொன்னாரு. அந்த காணொலி இன்னும் இருக்குது. அதை சொல்லும் போது போற்றாத இந்த நலம் விரும்பிகள் இன்னைக்கு ஒரு காணொலி, இன்னைக்கு ஒரு குரல் பதிவு வருது, உடனே ஆ அண்ணன் சீமான் அவர்கள் பெண்களை பற்றி தப்பா பேசிட்டாரு அப்படின்னு. உண்மையிலே அந்த கருத்து உண்மைன்னு உங்களுக்கு தெரியுமா? எதை வச்சு உறுதி செய்கிறீங்க? எந்த ஆதாரம் உங்கள்கிட்ட இருக்குது? இல்லை சொல்லுங்களே, எனக்கும் தெரியாது, நீங்களே சொல்லுங்களே. என் காணொலியை வெட்டி எடுத்து போட்டு பார்த்தீங்கன்னா நீங்களே சொல்லுங்களே. எல்லாத்துக்கும் என் திருவள்ளுவரை அடையாளம் காட்டுறோம்ல, அதே திருவள்ளுவர் தான் சொல்லியிருக்காரு, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு. உங்கள் கண்ணால் பார்த்தீங்களா? உறுதி செஞ்சீங்களா? இல்லை தலைமை கிட்ட இருந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கருத்துக்களுக்கு எதிரான கருத்து எதுவும் வந்ததா?
நீங்கள் அதற்கான இடமே கொடுக்க மாட்டேங்கிறீங்களே. கேட்டால் அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுவாங்க, கருத்து சொல்லாமல் இங்கே எந்த கட்சியும் வளராது, விமர்சனம் இல்லாமல் எந்த கட்சியும் வளராது, அண்ணனே அதைத்தான் சொல்லியிருக்காரு. ஆம், அந்த விமர்சனம் என்னங்கிறத தெரிஞ்சுட்டு வைங்கன்னு தான் சொல்கிறோம். அப்படியே வெத்தலையில மை போட்டு பார்க்குற மாதிரி எல்லா உண்மையும் அப்படியே புட்டு புட்டு வைக்கிற மாதிரி கருத்துக்களை எழுதி விடுவது. ஐயா ராவணன் வலைகளில் ஐயா ஏகலைவன் சொன்னது போல திமுக இங்கே ஒரு பெரிய ஒரு கொண்டாட்டத்திற்கு தயாராகி கொண்டு இருக்குது. பெரிய ஒரு சூழ்ச்சியில அவர்கள் மூடி மறைத்து நிறைய ஒரு அரசியலை எடுத்துக்கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. இங்கே என்னன்னா நம்ம திமுகவை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு தீவிரமான ஒரு அரசியல் கட்சியாக மாற வேண்டிய நேரத்தில் நம்ம இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? நம்மளும் ஒரு அவதூறை பரப்பிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு பக்கம் நிலக்கரி ஊழல் போய்கிட்டு இருக்கும், இன்னொரு பக்கம் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை போயிட்டு இருக்கும், இன்னொரு பக்கம் திமுகவுடைய நிர்வாக சீர்கேடு போய்கிட்டு இருக்கும், இன்னொரு பக்கம் உதயநிதி அவர்களுடைய பட்டம் பதவியேற்பு விழா போயிட்டு இருக்கும். எதையும் நம்மளால கேள்வி கேட்க முடியாது. அப்படி ஒரு சூழலைத்தான் இன்னைக்கு நலம் விரும்பிகள் என்கிற பெயரில் நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. வருத்தம் தான், அவர்களுடைய ஒவ்வொருத்தவங்களுடைய கருத்தையும் பார்க்கும்போது வருத்தம் தான். சீன புரட்சியாளர் மாவோ சொல்றாரு, அரசியல் என்பது ரத்தம் சிந்தாத போர் அப்படின்னு. அந்த போர் தான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குது. அதை நம்முடைய நலம் விரும்பிகள் நன்கு உணர்ந்து கொள்ளணும். இந்த போர் என்பது வெறும் அரசியல் அதிகாரத்திற்கானது மட்டும் கிடையாது, சித்தாந்தத்திற்கானது மட்டும் கிடையாது, தேசிய இனத்தினுடைய உரிமைக்கான போர். இந்த உரிமைக்கான போரில் அவதூறுகளையும் தாண்டி நம்முடைய உறுதி நிலைப்பாட்டை கூட சிதைக்கக்கூடிய எண்ணற்ற வேலைகளை இந்த எதிரிகள் செய்து கொண்டு தான் இருப்பாங்க. அதற்கான வேலைகள் தான் அவங்க செய்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி நாடாளுமன்ற தேர்தலை தாண்டிருச்சு, இடைத்தேர்தலை தாண்டிருச்சு, அங்கீகாரம் வாங்கிருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவிற்கு பெரிய நெருக்கடி கொடுக்க போகிறோம் என்கிற நிலைப்பாட்டை எடுத்துருச்சு. அண்ணன் சீமான் அவர்கள் வேறு ஒரு பயணத்திட்டத்தை தொடங்க போகிறோம் என்கிற ஒரு வழிகாட்டுதல்ல முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவை அனைத்தும் நெருங்கி வரக்கூடிய நேரத்தில் நம்மை நம்முடைய வேலையை பார்க்க விடாம நம்மை வேறு ஒரு பக்கம் நோக்கி திசை திருப்பக்கூடிய வேலையில இன்னைக்கு இந்த ஒட்டுமொத்த எதிரி கூட்டமும் இன்னைக்கு களமாடி கொண்டு இருக்கிறது. அந்த எதிரிகளுக்கு நாம் வாய்ப்பு வழங்கி கொண்டிருக்கிறோம். இது எப்படி நம்மளுடைய இலக்கை நோக்கி நாம் பயணிப்பதற்கு நமக்கு உந்து சக்தியாக இருக்கும்? இந்திய அரசியல் வரலாற்றில் நாம் தமிழர் கட்சி போன்றே எதனா ஒரு மாநிலத்தில் எதனா ஒரு இயக்கம் இப்படி பயணிக்கிறது என்பதை உங்களால் அடையாளம் காட்ட முடியுமா? வளர்கிறது என்பதை காட்ட முடியுமா? திமுக சொல்வது போல நாம் தமிழர் கட்சி நாற்பது தொகுதிகளிலும் இந்த தேர்தலில் டெபாசிட் இழந்திருக்கலாம். திமுக சொல்வது போல நாம் இதுவரை வெல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் திமுகவிற்கு நன்கு தெரியும் நாம் வளர்ந்து கொண்டிருக்கிறோம் என்பது. அந்த வளர்ச்சி தான் அவர்களுக்கு இன்னைக்கு பெரிய ஆபத்தாக இருக்கிறது. அந்த வளர்ச்சி தான் அவர்களை நாம் எதிர்த்து போராடுவதற்கு நமக்கு ஆயுதமாக இருக்கிறது. அந்த வளர்ச்சியை சிதைப்பதற்கு தான் இன்னைக்கு ஆரியம், இந்த திராவிட கூட்டம் எல்லாமே ஒன்றிணைந்து இந்த வேலைகள்லாம் சதி வேலைகளை இறங்கியிருக்காங்க. அப்போ இந்த அரசியல் களத்தில் நமக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்குது. புத்தர் சொல்வது போல ரெண்டே வழிதான் இருக்குது. ஒன்று விட்டு கொடுங்கள், இல்லைன்னா விட்டு விடுங்கள். இதை தவிர வேற வழியே கிடையாது. நாம் தமிழர் கட்சி எந்த இடத்துலையும் தடமாற போவதும் கிடையாது, தடுமாற போவதும் கிடையாது, தன்னுடைய கொள்கையிலிருந்து பின்வாங்க போவதும் கிடையாது. தமிழ் தேசிய இலக்கு இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை என்பதுதான் நாம் தமிழர் கட்சியுடைய இறுதி இலக்கே தவிர அவதூறுகளுக்கும் அற்ப அரசியல் வாதங்களுக்கும் நாம் ஒருபோதும் களைய போவதும் கிடையாது, கலங்க போவதும் கிடையாது.